DANTV பார்வையாளர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உள்ளத்தில் ஒளிந்திருப்பதெல்லாம் உடல் மொழியில் வெளிப்பட்டு விடும் என்ற தலைப்பில் உடனடியாக எவரையும் நம்பாமல் சில காலம் கடந்த பின்னர் அவரவர் நடத்தை வெளிப்பாடுகளை வைத்து நம்பலாம் என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம், எவரை எப்ப நம்பலாம் என்பதை உளவியல் நோக்கில் நான் விளங்கப்படுத்த விரும்புகிறேன். உளவியல் நோக்கில் ஒருவரை எப்ப நீங்க நம்ப முடியும்? ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன், முதல் சந்திப்பில் முதல் பயிர்றது எல்லாமே அழகா இருக்கும் முதல் வழிபாடு. ஆனால் அதில் எவ்வளவு வீதம் நம்பிக்கை இருப்பது யாரும் கண்டறிவதில்லை. ஏனென்றால் வெளியிலே நான் இப்போ கருத்தத்தலை சாரி வெள்ளத்தலை கருப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிறேன், டைவூசிக்கணும் வச்சுக்கணும். நான் வழுக்கத்தலையை மயிர் நட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோம், தலைமை நட்டு. அப்போ நான் மேக்கப் போட்டிருக்கேன். அப்போ எனக்கு வயது கூட இளமையாக தோற்றணுன்றக்காக நான் மேக்கப் போட்டிருக்கேன். ஆகவே வெளி உறவு என்பது முதல் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் என்று சொல்லி நீங்கள் எப்படி யாரோடு பழகினாலும் நீங்கள் எந்த உறவானாலும் முதல் உறவு மேக்கப் உறவை தான் காய்க்கிறீங்க. அது உங்களை ஆடம்பரப்படுத்தி அழகுபடுத்தி காட்டுற முகத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அதனால நீங்கள் அப்படியான உறவுகளை நம்பி ஏமாறுகிறீர்கள். அப்ப நாங்கள் அகவழகு புறவழகு என்று ரெண்டு அழகு சொல்லுவோம். புற அழகு என்பது நான் சொன்ன போன்று மேக்கப் போடுறது, வெளி அழகு. அகவழகு என்பது உங்களோட உள்ளத்துல ஆழமாக பதிந்திருக்கிறது என்ன, அதுதான் அக அழகு. அவை நாங்கள் ஏமாற மாட்டோம் என்று எப்ப உறுதிப்படுத்துகிறோம் என்றால் ஒருவர் உள்ளத்திலே என்ன இருப்பு இருக்கு என்றதை கண்டறிவோம். அதற்கு பிறகு நீங்கள் நம்பலாம். அப்ப இப்ப இந்த கேள்விக்கு பதில கண்டுபிடிக்கிறீங்க. ஒருவரை எப்ப நம்பலாம்? ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் என்று முதல் சந்திப்பு முதல் வெளிப்பாடு என்று நம்பாமல், வெளி மேக்கப் போல ஆடம்பரங்கள் அழகுபடுத்தல்களை நம்பாமல், எப்ப ஒருவரது உள்ளத்திற்குள்ளே என்ன இருக்கின்றதை கண்டுபிடிக்கிறோமோ அவர் எங்களை ஒத்த ஆள் என்றதை, அதாவது எங்களை எதிர்பார்ப்புகள், ஆசைகள், எண்ணங்கள், கனவுகள், கற்பனை எல்லாத்துக்கும் உடன்படக்கூடிய ஒத்து வரக்கூடிய ஆள் என்பதையும் உறுதிப்படுத்திய பின்னர், அவர் உள்ளத்தை இருப்புகளை அறிஞ்ச பின்னர் நாங்கள் நம்ப துவங்கலாம். அப்ப நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எப்போ ஒரு நாள் முதல் பழகுற நாங்கள் எப்போ ஒரு நாள் அந்த பழகினவற்ற உள்ளத்துல இருக்கிறது வெளி வந்துடும். எப்போ வெளி வந்துடும்? அவற்றை பேச்சினூடாக, அல்லவற்றை நடத்தையினூடாக ஒரு குழு செயற்பாட்டின் போது சிலர் சிகரெட் பற்றுபவர்கள், அப்போ எனக்கு ஒன்றை தாண்டு கேட்கும்போது அவர் சிகரெட் பத்துன்னு கண்டுபிடிக்கும். சிலர் மது அருந்தும் போது எனக்கு ஒரு கிளாஸ் தாண்டு கேட்கும்போது அவர் மது அருந்துன்னு கண்டுபிடிக்கிறோம். இவ்வாறான சந்தர்ப்பம் சூழல்ல வரும்போது அவரை அறியாமல் அவரை கேட்க தூண்டுகிறது உள்ளத்தில் இருக்கிற ஆழ்மனத்தில் இருக்கிற பதிவு, உள்ளத்தில் இருக்க பதிவு. ஆகவே நாம் எளிதிலே உடனடியாக நம்பாமல் ஒரு 6 மாதம் விட்டு பிடிப்போம், அல்ல ஒரு வருஷம் விட்டு பிடியுங்கோ. 6 மாதம் ஒரு வருஷம் விட்டு பிடிச்ச உடனே அவற்றை பூக்கு நடத்த என்ன மாதிரி இருக்கு அவரை சில சில பொது இடங்களில் சந்திச்சு பாருங்க. அவர் ஆக்களுக்கு ஆக்களுக்கு வேறுபடிக்க அவற்றை பேச்சு வழக்கு நடத்தை எவ்வாறு அமைகிறன்னு பாருங்கள். அதன் பின்னர் உங்களுக்கு சொன்னதெல்லாமே செயற்பாட்டில் இருக்கான்னு உறுதிப்படுத்தி போட்டு நம்புங்க. ஆகவே நம்பிக்கையான உறவுகள் எப்போதும் நம்பிக்கையாவே இறப்பு வரையும் தொடரும். எவரை எப்போது நம்பு என்பது புற அழகை வைத்து வெளி தோற்ற அழகை வைத்து நம்பக்கூடாது. உள்ளத்தின் அழகு, உள்ளத்தின் இருப்பை வைத்து உறுதிப்படுத்த நல்ல உள்ளங்களை கண்டுபிடித்து பழகுங்கள், நம்பிக்கை வையுங்கள். இறப்பு வரையும் அவர்கள் நம்பிக்கையான உறவாக இருக்கக்கூடும். நான் அதை நம்பலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.